ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை பத்து எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா பத்து வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில பனிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல ஏழாவது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நம்ம கன்னி ராசிக்கு கடவுளுக்கு முன்னாடி நீங்க மண்டியிட்டு கேட்டாலும் ஒரு சில விஷயங்கள்ல கடவுளாலையும் உதவி செய்ய முடியாது அப்படின்னு நம்ம நினைப்போம்.
சரிங்களா? அந்த விஷயத்துக்கு மாற்றம் தரக்கூடிய விதத்துல இந்த ஜூலை மாதம் நிச்சயமா இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றேங்க. பொதுவா கன்னிராசி அப்படிங்கிறவங்க யாருங்க? எவ்வளவுதான் பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப என்ன சொல்றது முரடத்தனமா இருந்தாலும் சரி, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் பாக்குறதுக்கு அப்படி இருப்பாங்க. ஆனா மனசளவுல ரொம்ப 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 குழந்தைத்தனம் கொண்டவங்க. மத்தவங்களுடைய மனசை பாதிக்கப்படுற மாதிரி இவங்களுக்கு பேசக்கூட தெரியாது. பேச்சோட தோரணை வேணா வந்து பாத்தீங்கன்னாக்கா மிரட்டுற தோரணையில இருந்தாலும் இவங்களுடைய மனசு அப்படிங்கிறது முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா மொத ஆளா வந்து நின்னு செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா மத்தவங்க கிட்ட கடன் வாங்கியாச்சு தங்கிட்ட உதவின்னு கேட்டவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும் கஷ்டம் எப்படி தெரியுமா வரும்? ஒரு பிரச்சனை முடியுதோ இல்லையோ அடுத்து ஒரு பிரச்சனை வராது, ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு சுத்தி வளைச்சு பிரச்சனை மேல பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? இவங்களுடைய சூதுவாது தெரியாத ஒரு குணம்தான். இவங்களுக்கே தெரியாது. ஆனா இவங்க சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் தான். உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க கன்னி ராசிக்காரங்களே. ஒரு சின்ன விஷயத்தை, அதாவது ரொம்ப பெருசா எதுக்கும் ஆசைப்படாம கிடைச்சதை வச்சு ரொம்ப சந்தோஷமா வாழக்கூடியவங்க. ஒரு இரண்டு நண்பர்கள் சேர்ந்தா கூட போதும், இதுவே நல்ல வாழ்க்கடா அப்படின்னு வாழ்றவங்க. அது மட்டும் இல்லாம தாங்கிட்ட அன்பு வச்சுட்டா போதுங்க, உசுரே கொடுத்தாச்சு அவங்கள சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைக்கிறவங்க. இவங்க நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்கள நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்பா பாத்துப்பாங்க. அவங்க கண்ணுல சின்னதா கண்ணீர் வந்துச்சுன்னாவே இவங்க உசுருல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதி போன அளவுக்கு துடிச்சு போவாங்க. தன் கூட இருக்கிறவங்கள பூ மாதிரி பாத்துக்கணும்னு நினைப்பாங்க. முக்கியமா அம்மாவுக்கும் சரி, கூட போறவங்களுக்கும் சரி, பெண்மையை ரொம்ப ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரிதாங்க பெண்ணா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அண்ணன் தம்பி இந்த மாதிரி எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமா பார்த்துக்கூடியவங்க இவங்களதான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட கன்னிராசிக்கு ஏன் கண்ணீர் மட்டும் சொந்தமோ அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. அதுக்கு காரணம் நான் சொல்றேங்க. ஒரு சில விஷயங்கள்ல நீங்க மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா நிலைக்காதுங்க. அது என்னென்ன அப்படிங்கறத நான் தெளிவா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் நீங்க யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ ஐயப்ப பெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது ஐயப்பன் சுவாமியுடைய வழிபாடு பலம் சேர்க்குங்க. அது என்னங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். அவருடைய வழிபாடு நீங்க எப்படி செய்யணுங்கிறதையும் நான் பின்னாடி சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நம்மளோட கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில எந்தெந்த அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்க, இந்த மாதத்துல எந்தெந்த கிரக நிலைகளோட மாற்றம் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தாங்க ஜூலை மாதத்தோட பலன் கன்னி ராசிக்கு இருக்கும். அந்த வகையில கன்னி ராசியில உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரம், அதை தொடர்ந்து சித்திரையில ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் சேர்ந்ததுதான் கன்னி ராசி. இதுல ராசியில கேது பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்ர கதியிலும் கலத்திர ஸ்தானத்துல ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான் கூட்டணியிலையும், அடுத்ததான் பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும், இவரை தொடர்ந்து தொழில் ஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா லாபஸ்தானத்துல புதன் பகவான். இப்படி தாங்க கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு. அடுத்ததா கிரகங்களுடைய மாற்றம்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இவரை தொடர்ந்து பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. கிரகங்களுடைய மாற்றம் இப்படி இருக்கு. இதன் காரணமா பலன்கள்னு பார்த்தோம்னா கன்னி ராசிக்கு வேகத்திலையும் சரி விவேகத்திலையும் சரி எப்படி நாம இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து வேகமா எதுல வேலை செய்யணுமோ அதுலயும், விவேகமா எப்படி வேலை செய்யணுமோ அந்த விஷயத்திலும் கரெக்டா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, நன்மை தீமை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து அக்யூரேட்டா தெரியுங்க. இருந்தாலும் பாசம் வச்சுட்டா அவங்களால இவங்களுக்கு தீமை ஏற்பட்டாலையும் பரவாயில்லன்னு பொறுத்துப்பாங்க. முக்கியமா பெத்தவங்களுக்கும் சரி உடன் பிறப்புகளுக்கும் சரி உசுரை கொடுத்து நிப்பாங்க. தன்னுடைய தேவைகளை எல்லாமே குறைச்சிப்பாங்க. தனக்கு வலிக்குது அப்படின்னாலையும் வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய மைனஸ்ன்னு பார்த்தோன்னாக்கா முடியும் முடியாதுங்கிற சொல்லவே மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த வார்த்தை அப்படிங்கிறது வரவே வராது. பிடிச்சவங்க கிட்ட அந்த வார்த்தை வராது. அதை பிடிச்சவங்க கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்னாக்கா தெரியாதவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து யாருன்னே தெரியாது, லைஃப்ல பாத்திருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கூட வந்து உதவின்னு கேட்டாக்க முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியது ஒரு விதத்துல கரெக்டு தான். ஆனா ஒரு சில விஷயங்கள் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் அதுக்கு நம்ம உடன்படுற மாதிரி இருந்தோம்னா இதை வந்து முட்டாள்தனம் தானே சொல்லணும். தப்பா நினைக்காதீங்க, சண்டைக்கு வந்துடாதீங்க கன்னி ராசிக்காரங்களே. இதை நீங்க செய்யறீங்க, இதனாலதான் நிறைய இடங்கள்ல நீங்க சறுக்கி போகிறதுக்கு ஒரு காரணமாவும் இருக்கு. இதுல ஒரு மாற்றத்தை வச்சுக்கோங்க. அடுத்ததான் நான் சொல்றேன், பாசம் தான் வச்சிருக்கோம் சரிங்களா. இப்ப நம்ம குழந்தைங்க மேல நமக்கு பாசம் இருக்கு, அது வந்து நெருப்ப தொடுதுன்னு சொல்லுது. நம்ம அது நெருப்பு தொடுதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே பாசமா இருக்கு நம்ம நோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொட விட்டோம்னாக்கா கை சுட்டுடாதா? முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அடி போட்டு ஒரு மிரட்டலை கொடுத்தோம்னாதான் அந்த குழந்தைங்க அந்த ஆபத்துல இருந்து தள்ளி இருக்கும் சரிங்களா. சோ இதுதான் நீங்களும் செய்யணும். பாசம் வச்சாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட ஒரு கண்டிப்பா காட்டுங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம், புரியுதுங்களா? நிறைய விஷயங்கள்ல பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லி ஒரு கட்டத்துல உங்களுக்கு வலிக்குதுங்கிறதே மத்தவங்களுக்கு புரியாம போயிடுதுங்க சரிங்களா. தயவு செஞ்சு எப்பவுமே உங்களுக்கு வலிக்குதா வலிக்குது, இது முடியும் முடியும், முடியாது முடியாது அப்படின்னு சொல்லி பழகுங்க கன்னி ராசிக்காரங்களே. நல்ல மாற்றம் பிறக்கும் உங்க வாழ்க்கைக்கு.
இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டபடி காரியங்கள் நடந்து முடியாமல் இழுபறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எடுத்த உடனே இப்படி சொல்றீங்களா, அப்ப என்னதான் பண்ணட்டும் நானு? திட்டமிட்டு ஒரு வேலையை நான் செஞ்சாலும் எனக்கு வந்து நடக்காதா அப்படின்னா இழுபறியில இருக்குமே தவிர்த்து முடியாதுன்னு சொல்லுங்க. நீங்க திட்டமிட்டு நீங்க போடக்கூடிய விஷயத்துல சில பேருடைய தலையீடு வரும், இதனாலதான் இழுபறி ஆகும். நான் என்ன சொல்றேன்னா, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கறத மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோங்க. நீங்க நினைக்கிறீங்க எல்லாரும் நல்லவங்க, கூட இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை சுத்தி இருக்கவங்க யாருமே நல்லவங்க கிடையாது. உங்களை பகட்டு காயா வச்சிருக்காங்க. உங்களை உருட்டி உருட்டி அவங்க பயன்படுத்திக்கிறாங்களே தவிர்த்து உங்களுடைய நன்மைக்கு ஒரு நாளும் ஒரு சிறிய கடுகளவு கூட அவங்க துணையா நிக்கல. இது உங்களுக்கே தெரியும். உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சோ திட்டமிட்டு செயல்படுற காரியம் நடக்காம போகுது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க. பட் ஒரு விஷயம் சொல்றேன், திட்டமிட்டு செயல்படுற காரியம் இழுபறி ஆனாலும் அந்த விஷயத்த நீங்க விடாப்பிடியா முயற்சி செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்தா வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல. சோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த காரியத்தையும் கடின பிரயாசைக்கு பிறகே செய்ய வேண்டி இருக்குங்க. ரொம்ப முயற்சி பண்ணணும். நான் சொன்னல, கூட இருக்கவங்க தான் அதை தடுக்கிறதுக்கு கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்களே. அடுத்ததான் வாகன லாபம் ஏற்படுங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல் ஃபீல்டு வந்து எப்பவுமே உங்களுக்கு கை கொடுக்குங்க. வண்டி வாகனம் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தா நீங்க எதிர்பார்த்த பணமும் கைக்கு வந்து சேருங்க. இந்த மாதத்துல பொருளாதார ரீதியா கன்னி ராசி உயர்வை சந்திப்பீங்க. மேலும் பேசணும்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் வருங்க. இவங்களுடைய பெரிய கவலையே குடும்பத்துல நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. சோ அந்த நிம்மதி சந்தோஷம் திரும்ப வரப்போகுது. நீங்க எப்பவுமே புன்னகைச்சுக்கிட்டே இருப்பீங்க. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், சின்ன குழந்தையா இருக்கட்டும் இல்ல வயதானவங்களா இருக்கட்டும், ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் எப்பவுமே அவங்க முகத்துல வந்துட்டு ஒரு சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதான் சொன்னேன்ல, மத்தவங்களுடைய அடி மத்தவங்களுடைய கஷ்டங்கள் கூட இவங்களுக்கு வந்து வெளியே காட்டிக்கவே தெரியாது. அதனாலவே மத்தவங்க நினைக்கிறாங்க, இவனுக்கு என்னப்பா குறை, நல்லா ஜாம் ஜாமுன்னு இருக்கான், ஜம்முன்னு இருக்கான், கோடிக்கணக்குல பணம் வச்சிருப்பான், அவனுக்கு என்ன அப்படி இப்படி பகட்டு பேச்சுக்கே பல விதங்கள்ல ஆளாகி இருப்பீங்க. சில சமயங்கள்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன், அப்படி உங்களை சுத்தி முத்தி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆமான்னு சொல்லிட்டு போங்க, அவங்க வயிறு எரிஞ்சு சாகட்டும். அடுத்த கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கம் அதிகரிக்குங்க. உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க. வராது அப்படின்னு நினைச்ச பொருள் உங்க கைக்கு வந்து சேருங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையுங்க. அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. காரியங்களை செய்து முடிப்பதுல கொஞ்சம் கடினமான நிலையை நீங்க சந்திக்க வேண்டி இருக்குங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறி ஒரு வேகம் உண்டாகுங்க. தேங்கி இருந்த சரக்குகள் விற்பனையாகும். நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமா உழைக்க வேண்டி இருக்குங்க. முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, நிறைய நீங்க உழைப்ப போட வேண்டி இருக்கும். அடுத்ததா சரக்குகளை அனுப்புறப்போ ரொம்ப கவனமா அனுப்புங்க. பேக் பண்ணி இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு கவனமா பேக் பண்ணி அனுப்புறவும் சரி, மத்தவங்க கிட்ட கொடுக்குறப்பவும் சரி, கொஞ்சம் வந்துட்டு இது பண்ணி அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா அவங்க டிரான்ஸ்போர்ட்ல ஏதாவது தப்பு பண்ணாலும் அது நமக்கு தான் வந்துட்டு கெட்ட பேரா வரும். இதன் காரணமா வியாபாரம் பாதிக்கும். சரிங்களா? அடுத்ததா புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மேலும் உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன் கிடைக்க பெறுவீங்க. உங்களுக்கு புதுசா பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகளும் கிடைக்குங்க. வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க கன்னி ராசிக்கு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நான் முன்னாடி சொன்ன ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் கொஞ்சம் வந்து பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டுங்க. அடுத்ததா மத்தவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நண்பர்களிடமும் பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏய் என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய கோபத்தை அவங்க தாங்கிக்க முடியாது. ஓகேங்களா? சோ இதன் காரணமா நட்பு அப்படிங்கிறது பிரேக் ஆயிடும். உங்களால பொறுத்த வரைக்கும் நட்பு தான் வந்துட்டு ரொம்ப உயிர் மூச்சா நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்க தப்பே செஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட நண்பன் முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப இப்போ என்ன சொல்றது, சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் இப்பவும் நட்பை வந்துட்டு நட்பாவே பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க தான் மேக்சிமம் இருப்பீங்க. அடுத்ததா மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களே உங்களோட பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெற்றிக்கு உதவுங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த வீண் வாக்குவாதம் பண்றோம் பத்தியா, நம்ம கோபத்துல பேசுறப்போ அங்க நடந்த தப்பு ஃபுல்லா நம்ம மேல திருப்பி விட்டுடுவாங்க. சரிங்களா? சோ இதனாலவே மத்தவங்களுடைய விஷயத்திலயும் தலையிடாதீங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து பஞ்சாயத்துக்கு வராங்க அப்படின்னாலே தயவு செஞ்சு அதுல வந்துட்டு நாட்டமா பண்ணி நீங்க தலையை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே வாகனங்களை ஓட்டுறப்போ ரொம்ப கவனமா ஓட்டுங்க. தங்களுடைய உடைமைகளையும் கவனமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப அவசியம் கூட. தனிமையாக இருக்க நினைப்பீங்க இந்த காலகட்டத்துல. அடுத்த அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில ஈடுபட்டக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு மேலிடத்துல கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அது நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அடுத்த பழைய பாக்கிகளை வசூல் செய்வதுல வேகம் காட்டுவீங்க இந்த காலகட்டத்துல. அந்த வேகம் காட்டுறதுனாலதான் அந்த பழைய பாக்கி வசூலாகும். எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுக்குள்ள பல தடங்கல்கள் உண்டாகுங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கடினமா நீங்க முயற்சி செய்ய வேண்டியிருக்குங்க. அந்த முயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா பொது பலன்களை பார்த்திருக்கோம். பொதுப்படியா பாக்குறப்போ ஜூலை மாதம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு பல விதங்கள்ல நல்லதா தான் இருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும், முக்கியமா பேச்சுக்கள்ல. இப்போ நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு கூடுதல் தெளிவு உண்டாகும். அந்த வகையில உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகள்ல ஈடுபடுவீங்க.
உங்களுடைய பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீங்க. மேல் அதிகாரிகளால உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அடுத்த அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுக்கள்லயும் இனிமை இருக்கணும். உங்களுடைய சாதுரியத்தாலதான் உங்களுடைய காரியங்கள்ல வெற்றி உண்டாகும், சாதகமான முடிவும் கிடைக்கும். காரியங்கள்ல தாமதமும் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து உங்களுடைய பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அஸ்தம் நட்சத்திரத்திற்கு. அடுத்த சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. அடுத்த உத்தியோகத்துல இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையை நீங்க எடுத்தாலும் சரி முழு கவனத்துடன் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. அடுத்ததா பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வணங்கி வர உடல் ஆரோக்கியம் கூடும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், மனசுக்கு நிம்மதி உண்டாகும். எங்க மேடம் அருகில எதுவும் வந்து ஐயப்பன் சுவாமியோட கோயில் இல்ல அப்படின்னா, ஐயப்பன் சுவாமியோட படமும் இல்ல அப்படின்னு நினைச்சாலும் சரிங்க, என்ன தெரியுமா செய்றீங்க? ஒண்ணுமே இல்ல, ஐயப்பன் சுவாமியை மனசார நினைச்சுக்கோங்க. எப்பவும் போல வந்துட்டு அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீடுகள்ல ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல வந்துட்டு நெய் ஊற்றி அந்த தீப ஒளியில ஐயப்பன் பெருமான இருக்காரு அப்படின்னு நினைச்சு, ஓகேங்களா, மனசார அவருடைய நாமத்தை தினமும் மூன்று மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். இவருடைய பலம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது வருட வருடம் பார்த்திருப்பீங்க. எத்தனையோ கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு மாலை போட்டு அவருக்கு விரதம் இருக்காங்க. சோ அந்த ஒரு வாய்ப்பு கன்னி ராசிக்கு இப்ப நான் சொல்லியிருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. வருடம் முழுக்கவே வழிபாடு செய்யலாம், ரொம்ப நல்லதுதான். முடிஞ்சது அப்படின்னாக்கா உங்களுடைய போனுடைய வால்பேப்பர்ல ஐயப்பன் சுவாமியோட படத்தை வச்சுக்கிட்டு அதை பார்த்து கூட வழிபாடு செய்யுங்க. எப்பவுமே நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா நமக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.